என் தங்கப்பிள்ளையே, இன்று சதுர்த்தியினுடைய இந்த சனிக்கிழமையில் உனக்கான வெற்றி விடியலை கொண்டு உன் வராகி அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. இந்த தாயானவளின் மீது நம்பிக்கை நீ வைத்து கேட்கும் பட்சத்தில் இன்று அது உனக்கு நடந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ இதனை கேட்க வேண்டாம் என்று நான் சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, மனிதன் உணவின்றி நாற்பது நாட்களும் நீரில்லாமல் மூன்று நாட்களும் காற்றே இல்லாமல் மூன்று நிமிடமும் உயிர் வாழ்வதற்கு முடியும். ஆனால் நம்பிக்கை என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் ஒரு நொடி கூட இங்கே வாழ இயலாது. நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய விருப்பத்தை இந்த சதுர்த்தியில் நான் நிறைவேற்ற வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற எந்த ஒரு சிந்தனையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஒவ்வொரு விடியலையும் நீ எதிர்நோக்குகின்ற விதத்தை பொறுத்துதான் அந்த விடியல் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை முயற்சி செய்யும். நீ எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு என்ன நடந்தாலும் சமாளித்து விடலாம் என்று நீ நினைத்து அந்த விடியலை தொடங்குகின்றாயோ அத்தனை சக்தி வாய்ந்த விடியலாக உனக்கு அந்த விடியல் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நீ நன்றி சொல்ல கடமைப்பட்டிரு. ஏனென்றால் அவர்கள் மட்டும்தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து விடுகின்றார்கள். உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல அவர்கள் தூண்டுகின்றார்கள். என் தங்கமே, பலனை எதிர்பாராமல் நீ உழைத்து பார்ப்பாயானால் அந்த உழைப்பே உனக்கு மிகப்பெரிய பலனாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன்னுடைய கண் முன்னே நிச்சயமாக தெரியும்.
அதை எப்பொழுதுமே நீ ரசிக்க வேண்டும். நீ வாழ்ந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த கஷ்டங்களையும் ரசிக்க வேண்டும். நீ அனுபவித்த சந்தோஷங்களையும் ரசிக்க வேண்டும். என் தங்கமே, இவை எல்லாவற்றையும் ரசித்தால் மட்டும்தான் நீ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை, நீ இத்தனை நாள் கடந்து வந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நீயே ஆறுதல் கூறுகின்ற மனதைரியத்தோடு இருந்துவிட்டால் எல்லாவற்றையும் கடந்து வந்து விடலாம். யாரிடத்திலும் எந்த ஒரு ஆறுதலையும் தேட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. என் பிள்ளையே, உனக்கான ஆறுதலை நீ எப்பொழுதெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் மற்றவர்களை நாடிச் செல்வதை விட உன் கையை வைத்து நீயே உன்னுடைய தோளை தட்டி கொடு. அந்த நொடி உனக்கான ஆறுதல் முழுமையாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, தவறுகள் செய்வதற்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம். ஆனால் தவறுகளை சரி செய்வதற்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் கிடைக்கின்ற பல சந்தர்ப்பங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால், தவறுகள் செய்யாமல் தப்பித்து விட்டால் நிச்சயமாக இந்த ஒரு சந்தர்ப்பத்திற்காக நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் வந்துவிடாது. என் தங்கமே, தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடத்திலும் நீ யார் என்று நிரூபிக்காமல் இருப்பதுதான் உனது புத்திசாலித்தனம். ஏனென்றால் அவர்களில் தேவையில்லை எனும் பொழுது, அவர்களுக்கே அந்த தகுதி இல்லை எனும் பொழுது, அவர்களிடத்தில் உன்னை நிரூபித்து உன்னுடைய நேரத்தை வீணடிப்பதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான அடுத்ததை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்கலாம். என் தங்கமே, தனிமை என்ற ஒன்று உனக்கு சில நேரங்களில் வருத்தமாக இருந்தாலும் சில நேரங்களில் அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்ல விஷயம் கூட. ஏனென்றால் இந்த தனிமைதான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல ரகசியங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வகுப்பறை என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உறுதியானவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நம்பிக்கையை இழப்பது கிடையாது. ஒருபோதும் அவர்கள் தங்களினுடைய முயற்சிகளை கைவிடுவது கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ உறுதியாக உன்னுடைய நம்பிக்கையை கைவிடாமல் இருக்க வேண்டும். நம்பிக்கையை அழுத்திச் சொன்ன இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அத்தனை நம்பிக்கையோடு தான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இந்த காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த பொழுதாக அமைய வேண்டும். ஒவ்வொரு விடியலிலும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக நீ நினைத்ததை சாதித்துவிடக்கூடிய வல்லமையை அம்மா உனக்கு கொடுத்திடுவேன். அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் எல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும் என்பதனை நீ எப்பொழுதுமே மறந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் உனக்கு கொடுக்கின்ற அந்த சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, தளராத இதயம் கொண்டவனுக்கு இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ என்னால் முடியும் என்று சொல்லிவிட்டாலே முடியாதது எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு கதவு ஓரிடத்தில் உனக்கு மூடப்படுகிறது என்றால் அதைவிட சிறந்த வழி ஏதோ ஒன்று இருக்கின்றது என்பதனை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ பேசுகின்ற எல்லா விஷயங்களையுமே தவறாகத்தான் புரிந்து கொள்வேன் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களிடத்தில் நீ எப்பொழுதுமே மௌனமாக இருக்க வேண்டும். தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ விலகி இருந்துவிட வேண்டும். என் தங்கமே, இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்களையும் பல நல்ல உறவுகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். தெரியாது என்பதை நீ தைரியமாக ஒத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்வதற்கும் நீ முயற்சி செய்ய வேண்டும். இதுவெல்லாம் ஒவ்வொரு விடியலிலும் நீ உனக்குள் சொல்ல வேண்டிய மிகவும் அற்புதமான வரிகளாகும். என் தங்கமே, கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய லட்சியத்தை அடைந்துவிட முடியாது. அதனால் வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுப்பதற்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இவை எல்லாமே உனக்கு இன்னமும் அதிக மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இனி இந்த சூழ்நிலை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ உணர வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறிவிட்டதாக அர்த்தம் கிடையாது.
விடாமுயற்சி என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும். உனக்கான வாழ்க்கை, உனக்கான வெற்றி பாதை இந்த வாழ்க்கையில் அதை நீ சரியாக அனுபவிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அதை நீ சரியாக சென்று உனக்கானதை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று உன்னுடைய இயல்பிலிருந்து நீ மாறாமல் நீ அப்படியே வாழ்ந்து விட்டாலும் ஒரு வகையில் அது உனக்கு மிக பெரிய சாதனை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சியை விதைத்து கொண்டே இரு. அது முளைத்தால் மரமாக மாறும், இல்லையேல் அது உரமாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.